Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் நகைக்கடன் தள்ளுபடி குறித்த ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாயிருக்கு. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். நகைக்கடனை அனைத்து வங்கிகளும், பொதுத்துறை வங்கிகள், தனியார் துறை வங்கிகள், நிதி நிறுவனங்கள், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள் அனைத்துமே வழங்கி வருகின்றன. பொதுமக்கள் தங்கள் உடனடி தேவைக்கு அதிகப்படியாக சார்ந்திருப்பது இந்த நகைக்கடனைத்தான். ஆனால் நகைக்கடனை வாங்கிவிட்டு, குறைந்த அளவிலான நகைக்கடனை வாங்கிவிட்டு வைத்த நகையை மீண்டும் திரும்ப பெறாமல் நிறைய பேர் வந்து தவிச்சிட்டு இருக்காங்க. இதனை கருத்தில் கொண்டு தான் அவ்வப்போது அரசும் நகைக்கடன் தள்ளுபடி அறிவிப்பு அனௌன்ஸ் பண்ணிட்டு வர்றாங்க. போன முறை வந்து எலெக்ஷன் போதே நகைக்கடன் தள்ளுபடியும் அறிவிப்பை வெளியிட்டாங்க. அதன்படியே எலெக்ஷனில் ஜெயித்ததுக்கப்புறம் தள்ளுபடியும் அனௌன்ஸ் பண்ணாங்க. அதே போல் இந்த முறை பார்த்திங்கன்னா எவ்வளவு சவரன் வகை வரை தள்ளுபடியாகும் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஐந்து சவரன் வரை தள்ளுபடியாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எந்த டேட் வரைக்கும் யார் யாருக்கெல்லாம் தள்ளுபடியாகும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் கூடிய விரைவிலே வெளியாக போகுது. இதற்கான ஆலோசனைகளும் முக்கிய பெரிய கட்சிகளிடமிருந்து நடத்தப்பட்டு வருகிறது.